தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய கூட்டத்தில் கலந்து கொள்வதற்கு அழைப்பு வந்தது கூட்டத்தில் கலந்து கொண்டோம் அதற்கு பின்னால் மாண்பு பாரத பிரதமராக மூன்றாம் முறையாக திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் பதவியேற்கின்ற நல்ல நிகழ்ச்சிகளும் கலந்து கொண்டு மகிழ்ச்சியோடு வந்திருக்கிறோம் நான் ஏற்கனவே இதற்கு நேற்று பதில் சொல்லிவிட்டேன் அவர்கள் எங்கிருந்தாலும் அனைத்து அம்சமும் உங்களுக்கு நன்றாகவே தெரியும் ராணுவ நாடாளுமன்ற தொகுதியில் அங்கு வாழுகின்ற மக்கள் எனக்கு அதிகமான வாக்குகளை சுயேட்சை சின்னத்தில் நின்ற என்னை கிட்டத்தட்ட மூன்று லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரம் வாக்குகள் பெற்று எனக்கு வாக்களித்திருக்கிறார்கள் அம்மக்களுக்கு நான் நன்றி சொல்வதற்கு தடை தமிழகத்தில் தேர்தலில் வெற்றி தோல்வி என்பது சகசமாக தமிழ்நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது வெற்றியின் தோல்வியும் மாறி மாறி வருகின்ற சூழல் இருக்கிறது உறுதியாக அனைத்திந்திய அன்னார் முன்னேற்ற கழகம் மாண்மிகு அம்மாவர்கள் புரட்சித்தலைவர் புரட்சித்தலைவர் மான்மிக அம்மாவர்கள் இந்த இயக்கத்தை தொண்டர்கள் இயக்கமாகத்தான் புரட்சித் தலைவர்கள் உருவாக்கினார்கள் பின்பு இயக்கத்தை தொண்டர்களுக்கான இயக்கமாக உருமாற்றினார்கள் மாண்மிக அம்மாவர்கள் இந்த இயக்கத்தை மக்கள் இயக்கமாக மாற்றித்தான் ஆண்டு காலம் தமிழகத்தில் ஆளுகின்ற உரிமையை கேள்வி அட்டங்கிய என்னை பாருங்கள் போல் அப்புறம் நீங்கள் கலந்து பேசிக்க

பிரச்சனை இருக்க ஓட்டு வங்கி விகிதம் வந்து தமிழ்நாட்டில் அதிகரிச்சுக்கிறதா பாஜக தொடர்ந்து சொல்லிட்டு அதற்கு முக்கியமான காரணமா சொல்லப்படுவது வந்து தென் மாவட்டங்கள்ல வந்து உங்களுக்கு அதாவது ஓபிஎஸ் அவர்களுக்கு இருக்க ஓட்டும் டிகி ஓட்டு வாக்கு வங்கியும் தான் பாஜக மாறி இருக்கு அதோட அதோட பாதகமாக அமையாது அதோட பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் முழு முயற்சியாக களத்தில் இறங்கி இருபத்தி நான்கு மணி நேரமும் பாரதிய ஜனதா கட்சியுடைய வெற்றிக்காக அரும்பாடுபட்டார் என்பது மற்றொரு காரணமாக முக்கிய காரணமாக இருக்கிறது இல்லை உங்கள் உங்கள் வாக்கு வங்கி வந்து பாஜக போனது வந்து உங்களுக்கு இப்போ வருங்காலங்களில் பாதகமான ஒரு சூழலை ஏற்படுத்தாதான் நீங்கள் தனியாக இல்லை தனி ஒரு தனி கட்சி வச்சுருக்காங்க தலைமை எடுக்கின்ற ஜனநாயக பண்புகள் அவர்கள் எடுக்கின்ற ஜனநாயக நடைமுறைகள் இவைகளை வைத்து தான் பொதுவான பொதுமக்கள் நியூட்ரல் பப்ளிக் தமிழகத்தில் இருக்கின்ற அரசியல் கஷ்டத்தனுடைய சதவீதம் அறுபது அறுபத்தஞ்சு சதவீதம் இருக்கும் பொதுமக்கள் யாருக்கு வாக்களிக்கிறார் என்பதை பொறுத்து தான் வெற்றி தொழில் நிர்ணயிக்கப்படுது ஆக பொதுமக்களுடைய அபிமானத்தை இந்த தேர்தலில் யார் பெற்றிருக்கிறார்களோ அவருடைய வெற்றி பெற்றிருக்கிறார்கள் இந்த நிமிடம் வரை நான் அதைத்தான் சொல்லிக் கொண்டு இருக்கிறேன் என்னுடைய அறிக்கையை பார்த்தாலே உங்களுக்கு புரியும் பிரிந்திருக்க சக்திகள் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்றக் கழத்தினுடைய பிரிந்திருக்கு சேகத்தில் ஒன்றிணையே உள்ள என்றால் எந்தக் காலத்திலும் வெற்றி பெற முடியும்